விளை நிலங்களுக்கு வீட்டுமனை அமைப்பதற்கு அங்கீகாரம் வழங்கி வருவதாக சமூக ஆர்வலர் சார் ஆட்சியரிடம் மனு. விருதாச்சலத்தில் பரபரப்பு. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பகுதியில் வீட்டுமனை விற்பனை செய்யும் தொழில் பலர் செய்து வருகின்றார்கள். மனைகளுக்கு அனுமதி தரும் மனைகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கும் அலுவலகம் விழுப்புரம் மற்றும் கடலூரில் இயங்கி வருகிறது. இந்த அலுவலக அதிகாரிகள் தகுதி இல்லாத இடங்களில் மனை பிரிவுகளுக்கு அங்கீகாரம் வழங்கி வருவதாக தெரிகிறது. சுமார் ஐந்து ஆண்டுகளுக்கும் மேல் தரிசாகவும் பயிர் செய்யாத உள்ள இடங்களில் தான் அனுமதி வழங்கலாம் என்ற விதி இருந்தது. ஆனால் இதுபோன்ற அரசு விதிகளை மீறி விளை நிலங்களுக்கு நடுவிலேயும் அதிக மின்னழுத்தம் உள்ள இடங்களிலும் அதிகாரிகள் அனுமதி தந்து வருகின்றனர். இது சம்பந்தமாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி தகவல்கள் கேட்டால் சரியான தகவல்களை அளிக்காமல் இந்த அலுவலகத்தில் அதிகாரிகள் மழுப்பல் தகவல்களை தருகிறார்கள். எனவே வீட்டு மனைகளுக்கு அங்கீகாரம் அளிக்கும் விழுப்புரம் மற்றும் கடலூரில் உள்ள அலுவலகங்களிலும் மனைகளுக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டதை ஆய்வு செய்து தகுதியில்லாமல் வழங்கப்பட்ட வீட்டு மனைகள் ரத்து செய்து அவர்கள் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர் மலர்தாசன் விருதாச்சலம் சார் ஆட்சியரிடம் அவர்களிடம் மனு அளித்துள்ளார். மேலும் இந்த புகார் மனு மீது நடவடிக்கை இல்லை என்றால் நீதிமன்றம் மூலம் வழக்கு தொடர்ந்து சரியான தீர்வு காணப்படும் என்றார்.
வீடியோ வருதா?
ஐயா, நீங்கள் எதுக்காக மனு கொடுக்குறீங்க?
அது வந்து
போங்க பக்கம்.
அங்க போயிட்டியா?
அது என்ன முறைக்குது என் ஏரியாவில் வந்து என்ன?
பயப்படாம நில்லு.
அப்புறம் திரும்ப நீங்கள் நீங்களே சொல்லி கொடுத்து அவர் இருக்கிற மாதிரி ஆகுதுல்ல. அப்போ நீங்கள்
என்ன சம்மந்தமா?